கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளசாராய உயிரிழப்புகளை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து பொன்னேரி அண்ணா சிலை அருகே மாவட்ட பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் பாஜகவினர் இடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பொன்னேரி மீஞ்சூர் கும்மிடிப்பூண்டி பகுதியிலிருந்து ஆர்ப்பாட்டத்திற்காக பாஜகவினர் வந்திருந்த நிலையில் போலீசார் ஆவடி துணை ஆணையர் ராபர்ட் ராஜா தலைமையில் குவிக்கப்பட்டனர். நிலையில் பாஜகவினர் திடீரென ஊர்வலமாக கள்ளச்சாராயம் என எழுதிய பானையில் தமிழக அரசை கண்டித்து கோஷமிட்டபடி உடனடியாக மதுக்கடைகளை மூடக்கோரி சாலையில் ஊர்வலமாக வந்து பானையை போட்டு உடைத்தனர். பின்னர் தயார் நிலையில் வைத்திருந்த அரசு பேருந்து மற்றும் காவல் வாகனத்தில் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதில் பெண்கள் உட்பட நூத்தி இருபது பேர் தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு லோகநாதன், மாவட்ட தலைவர் செந்தில்குமார், பட்டியலணி மாநில துணைத் தலைவர் அன்பாலயா சிவகுமார், நகர தலைவர் சிவகுமார், மாவட்ட துணைத் தலைவர் கோட்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா